Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த அதானி அவர்களுடைய பிரச்சனை வந்ததுல இருந்து திமுகவோடு அதை தொடர்புபடுத்தி ஏன் யாருமே திமுகவை கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பேச்சு எழுந்திருக்கு. திமுக இந்த விஷயத்துல கேள்வி கேட்கணுமா?
கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா யூஎஸ் கோர்ட்டில் வந்துள்ள அந்த சார்ஜ், அந்த இன்டைட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரொம்ப முக்கியமாக இந்த சோலார் பவர் அப்படிங்கிறது சூரிய ஒளி மின்சாரத்தை அதானி வந்து மத்திய அரசாங்கத்துடைய சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க. அந்த solar energy corporation of India என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த யூஎஸ் கோர்ட்டில் இருக்கிற மெயின் சார்ஜே என்னன்னா, அந்த மத்திய அரசாங்கத்துடைய solar energy corporation of India Adani கிட்ட சொல்கிறாங்க, நீ கொடுத்துருக்கிற ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, எந்த மாநில அரசும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சோலார் எனர்ஜி கார்பரேஷன் அதானி கிட்டேருந்து அந்த சோலார் பவரை வாங்கி யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னா மாநில அரசு மின்சார வாரியங்களுக்கு கொடுக்குறாங்க. மாநில அரசு மின்சார வாரியங்கள் அப்போ அது வாங்குவதற்கு தயாராக இருந்தால் தான் இவங்களோட ஒப்பந்தம் போடுவாங்க சோலார் எனர்ஜி கார்பரேஷன் மத்திய அரசாங்கத்தோட. யாரும் வாங்குறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு அதானிட்ட சொல்றாங்க. அதானி என்ன பண்றாரு, சரி இரு நான் பார்த்துக்கிறேன், நான் போய் அந்த மாநில அரசுகிட்ட பேசி வாங்க வைக்கிறேன் உங்ககிட்டேருந்து அப்படின்னு சொல்லி அதற்கு மாநில அரசுடைய இந்த மின்சார வாரியங்களுடைய பொது ஊழியர்களுக்கு லஞ்சம் கொடுக்க முற்பட்டார் அப்படிங்கிறது தான் வழக்கு. அதுல ரெண்டாயிரம் கோடிக்கு மேல லஞ்சம் கொடுக்க முற்பட்டார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு கோடிக்கு மேல அது ஆந்திராவுக்கு இருக்கக்கூடிய மின்சார வாரியம், அவங்க தான் அதிகமான power two point two gigawatt அளவில் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றாங்க. மற்ற அரசுகள்லாம் சேர்த்து அறுநூத்தி ஐம்பது மெகாவாட்டுன்னு அதில் போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர், ஒரிசா இவங்கெல்லாம் சேர்ந்து அறுநூத்தம்பது மெகாவாட்டுன்னு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. நாம் இதில் பார்க்கறதுல என்னன்னா, இந்த மேனுஃபேக்சரிங் லிங்க்டு ப்ராஜெக்ட், இதுக்கு பேர் மேனுஃபேக்சரிங் லிங்க்டு ப்ராஜெக்ட்டுங்கிறது அந்த யூஎஸ் கோர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ப்ராஜெக்டில் நம்மளுடைய மாநில அரசில் எப்போ ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க, ஆயிரம் மெகாவாட்டுக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக அரசு வந்தது பிறகு தான் மின்சார வாரியத்துடைய போர்டு அப்ரூவல் கொடுக்குறாங்க. அதுக்கு மின்சார வாரியத்தில் நாம் solar energy corporation of India கிட்டேருந்து மேனுஃபேக்சர் லிங்க் ப்ராஜெக்ட் கீழே ஆயிரம் மெகாவாட் வாங்கலாம் அப்படின்னு அவங்க போர்டில் அப்ரூவல் கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் தமிழ்நாடு ஒழுங்குமுறை ஆணையம் வந்து அப்ரூவல் கொடுக்குறாங்க. இப்போ யூஎஸ் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மாநில அரசுடைய அந்த மின்சார வாரிய பொது ஊழியர்களுக்கு அவர்கள் லஞ்சம் கொடுக்க முற்படுகிறார் அதானி. அப்ப யாரிடம் இங்கு முற்பட்டுள்ளார், முற்பட்டுள்ளாரா இல்லையா?
அதனால் தான் இது வாங்கப்பட்டதா? இதெல்லாம் இப்போ விசாரணைக்கு உள்ளாகணுமா இல்லையா? ஏன்னா யூஎஸ்ல அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி பிரைபரி ஸ்கீம் ஒன்று டிவைஸ் பண்ணி அதன் மூலமாகத்தான் மாநில அரசு மின்சார வாரியங்களை வாங்க வைத்துள்ளார்கள் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கிற சார்ஜ். அதற்கு லஞ்சம் கொடுக்க முற்பட்டுள்ளார் அப்படிங்கிறது தான் சார்ஜ். அப்போ அதன் மீது இன்னைக்கு யூஎஸ் கோர்ட்ல ஏன் அது வருது அப்படின்னா, அந்த மேனுஃபேக்சர் லிங்க் ப்ராஜெக்டுக்கு அதானி ரைஸ் பண்ணக்கூடிய பணமானது யூஎஸ்ல இருந்து ரைஸ் பண்றாரு பாண்டு மூலமாக. அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பணம் இங்கு வருகிறது. அதே மாதிரி அவங்களுடைய கம்பெனியோட பேரண்ட் கம்பெனி ஒன்று அங்கே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆயிருக்கு. ஸோ அதுலேயும் மக்களுடைய பணம் போடப்படுகிறது. அந் அதில் வந்து அவங்க சைன் பண்ணுறாங்க, நாங்கள் இங்கு போடக்கூடிய இந்த பணம், அங்கேருந்து நீங்கள் ரைஸ் பண்ணக்கூடிய பணம், அது பாண்டு மூலமாக இருக்கட்டும், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக இருக்கட்டும், இந்த பணம் எந்த ஒரு லஞ்ச நடவடிக்கைக்கும், ஆன்டி பிரைபரி கிளாஸ்னு சொல்லுவாங்க, லஞ்சத்திற்காக பயன்படுத்தப்பட மாட்டாது அப்படின்னு அங்கே சைன் போட்டு தான் இங்கே அனுப்புகிறாங்க. அப்போது அதை மீறி இருக்கிறாங்கிறது தான் இப்போ சார்ஜ். அது கொடுத்துருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, கொடுக்க முற்பட்டாலும் அந்த நாட்டுடைய சட்டங்கள் படி தவறு. ஸோ இதை தான் வந்து சார்ஜ். அப்போ இதில் என்ன இருக்குது? மாநில அரசுக்கு முற்பட்டுள்ளார். யாருக்கு முற்பட்டாங்க? நம்மளுடைய மின்சார வாரியத்தோட பேரே இருக்குது, டான்ஜெட்கோவோட பேரே அந்த சார்ஜில் இருக்குது, டான்ஜெட்கோக்கு கொடுக்க முற்பட்டுள்ளார்கள்னு. அப்போ யாருக்கு கொடுக்க முற்பட்டாங்க? யார் அந்த பொது ஊழியர் முற்பட்டார்னா அது விசாரிக்கப்படணுமா இல்லையா? இது நம்ம டிஎம்கே விசாரிக்கணும்ல. இது ஒரு பக்கம். இரண்டாவது, அதானி வந்து இங்கு வருகிறார். இப்போ ஏற்கனவே நம்ம நிலக்கரி இறக்குமதி ஊழல் ஊழல்ல மூவாயிரம் கோடி ரூபாய் ஊழல் இது பண்ணியிருக்கோம். இன்னி வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை, எஃப்ஐஆர் போடாமல் தான் வச்சிருக்கிறாங்க. மறுபக்கம் அதானி வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இப்போ வராரு, சென்னை வந்திருக்கிறாருன்னு நியூஸ்ல எல்லாம் அவர் வந்த வீடியோ எல்லாமே வெளிவந்தது. தமிழ்நாடு போலீஸ் சல்யூட் அடிச்சு ஃப்ரண்ட்ல அவரை கூப்பிட்டு போறாங்க. ஃப்ரண்ட்ல தமிழ்நாடு போலீஸ் வண்டியோட தான் அதானி போறாரு. எங்க போனாரு? சித்தரஞ்சன் சாலையில சந்தித்ததாக நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. யாரை சந்தித்தார் சித்தரஞ்சன் சாலையில? முதல்வரை சந்தித்தாரா இல்ல வேறு யாராவது சந்தித்தாரா? என்ன பேசப்பட்டது? இதுல ஏன் ஒளிவு மறைவு? ஏன் ஏன் யாரை சந்திச்சாருன்னு சொல்ல வேண்டியதானே, என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறது சொல்ல வேண்டியதானே. அப்போ இந்த ஒளிவு மறைவு, இன்னொரு பக்கம் நிலக்கரி இறக்குமதி ஊழலை இன்று வரை எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யாதது, இன்னொரு பக்கம் இது போன்ற ஒரு குற்றச்சாட்டு வரும் பொழுது இன்னைக்கு ஆந்திரால நாங்கள் விசாரிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் ஏன் சொல்லலைன்னு நான் கேட்குறேன்.
அப்போ விசாரிப்போம் என்று சொல்லணுமா இல்லையா? விசாரிக்கணுமா இல்லையா? இதை குறைந்தபட்சம் ஒரு விசாரணையா தேவையா இல்லையா?
ம். செந்தில் பாலாஜி சொல்றாரு, எங்களுக்கு வர்த்தக ரீதியான தொடர்பு எதுவுமே இல்லை அதானி குழுமத்தோட அப்படின்றாரு.
அவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக நாங்கள் அதானியுடன் எந்த நேரடி ஒப்பந்தமும் சைன் பண்ணலன்னு சொல்றாரு. கரெக்டு தான் அவர் சொல்றது. அதானியோட எந்த நேரடி ஒப்பந்தமும் சைன் பண்ணப்படலை. பட் யூஎஸ் கோர்ட்ல இன்னைக்கு வந்திருக்கிற சார்ஜு தமிழ்நாடு மின்சார வாரியம் அதானியோட நேரடியாக எதுவும் சைன் பண்ணாங்கிற சார்ஜ் கிடையாது. அதானியோடைய சோலார் பவரை மத்திய அரசின் solar energy corporation of India இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் வாங்கி அதை மாநில அரசு நம்மளுடைய மின்சார வாரியத்திற்கு கொடுப்பதற்காக அதானி மின்சார வாரிய பொது ஊழியர்களுக்கு லஞ்சம் கொடுக்க முற்பட்டார். நேரடியாக கொடுக்கல, ஆனால் அந்த எஸ்இசிஐக்கு கொடுத்து அந்த எஸ்இசிஐ இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முற்பட்டார். அதுவும் ஹை ரேட். அந்த எஸ்இசிஐ அந்த சார்ஜில் என்ன சொல்றாங்கன்னா, solar energy corporation of India அவங்க வந்து அதானி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உன் ரேட் ரொம்ப ஹையா இருக்குன்னு அதானி கிட்ட சொல்றாங்க. உன் ரேட் ஹையா இருக்கிறதுனால யாரும் வாங்க மாட்டுறாங்கன்னு. சரி நான் பாத்துக்கிறேன்னு அவர் லஞ்சம் கொடுக்க முற்பட்டு இந்த மாதிரி டீல்லாம் சைன் ஆகுது. அப்போ இது என்ன, செந்தில் பாலாஜி சொல்லுது நேரடியாக நாங்கள் நேரடியாக நீங்கள் பண்ணலாம், ஆனால் solar energy corporation of India மூலமாக அதானியோடைய பவரை வாங்குறீங்க இல்லையா? அப்போ அதற்கு அதானி வந்து மின்சார வாரிய பொது ஊழியர்களுக்கு லஞ்சம் கொடுக்க முற்பட்டார் அப்படிங்கிறது தான் அங்கே யூஎஸ் கோர்ட்டில் இருக்கிற வழக்கு. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் இதில் நாங்கள் எதுவும் தப்பு பண்ணலை அப்படின்னு சொன்னாருன்னா ஒரு விசாரணை பண்ண வேண்டியதானே. ஏன்னா இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு ஒரு யூஎஸ் கோர்ட்லேயே வந்திருக்கு. அந்த பொது ஊழியர் யாருன்னு விசாரிக்கணுமா இல்லையா? விசாரணையே நான் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியா இருக்கு.
ம். எடப்பாடி பழனிசாமியும் பெரிய அளவுல பேச மாட்டாரு அதை பத்தி. அதிமுகவுக்கும் இதுக்கும் ஏதாவது லிங்க் இருக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அந்த காலகட்டத்தை சொல்லியிருக்காங்க.
சி எதிர்கட்சிகள் ஏன் பேசல அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் எடப்பாடி பழனிசாமி பற்றி நான் பேசக்கூடாது, ஏனென்றால் அதற்கு ஒரு நீதிமன்ற தடை இருக்கிறது. அவரை பற்றி பேசக்கூடாதுன்னு அவர் என் மேலே ஒரு வழக்கு போட்டிருக்கிறார், அதில் ஒரு தடை வாங்கி இருக்கிறார். அதனால் நான் அவரை பற்றி பேச விரும்புகிறேன். ஆனால் அதிமுக ஏன் பேசவில்லை? அதிமுக எதிர்கட்சி இன்னைக்கு எதுலேயுமே அவங்க பெரும்பாலும் பேசவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாம் வெளியிட்ட, இப்போ உதாரணத்துக்கு கரூரில் நெடுஞ்சாலைத்துறை ஊழல் அதிமுக பேசுனாங்களா? இல்லை. அதற்கு பிறகு டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல், இவ்வளோ பெரிய ஊழல் வெளியே வந்திருக்கு. அதிமுக இப்போதான் சமீபத்தில் ஒரு அது அதன் மீது புகார் கொடுத்திருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. பேசவே இல்லை ரொம்ப நாளைக்கு அவங்க. திருநெல்வேலியில் குவாரி ஊழல், அண்ணா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் மோசடி, எதுலேயுமே பேசலையே. எந்த ஊழல்கள்லையுமே அவர்கள் பேசவே மாட்டேங்கிறாங்க. அதானி ஊழல்ல ஏன் பேச மாட்டாங்கன்னா, அதிமுக காலகட்டங்கள்லையும் அதானியுடைய ஊழல்கள் நடந்திருக்கிறது.
அதனால அவர்கள் இன்று பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
ம். நீங்க ஒரு ஆய்வறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்கீங்க சமீபத்துல, இந்த நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் அந்த பகுதிகள்லாம் நிறைய குறைபாடுகள் இருக்கு, நிறைய விஷயங்கள் பேசணும் நிறைய அப்படின்னு நீங்க ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்கீங்க. அதனுடைய முக்கியத்துவத்தை பத்தி நீங்க சொல்லுங்க.
சரி, இன்னைக்கு தமிழ்நாடுல வந்து ரொம்ப முக்கியமாக சென்னையில் சென்னையோட முதுகெலும்பு அப்படிங்கிறது நம்ம யாரை சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், அந்த சிட்டிக்காக அவங்களுடைய உடல் உழைப்பை மிகப்பெரிய அளவில் கொடுக்கக்கூடியவர்கள். அவங்க சென்னையில் பல்வேறு இடங்கள்ல சிட்டிக்குள்ளே இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் அவங்க நீர்நிலையில் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து எங்கேயோ கொண்டு போய் இங்கே நீர்நிலைகள்லேருந்து நாங்கள் எங்கேயோ கொண்டு போய் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி, கண்ணகி நகர் இது போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு போய் போட்டாங்க. அங்கே வந்து இருபது முப்பது கிலோமீட்டர் தள்ளி போய் போடும்போது அவங்களுக்கு வாழ்வாதாரம்னா கூட, வேலைன்னா கூட அவங்க சிட்டிக்குள்ளே தான் வராங்க. நாங்கள் போய் இப்போ அவங்களோட இடங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்க்கும்போது அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ தண்ணி அப்படிங்கிறது நீங்கள் நான்லாம் இப்போ நம்ம எப்படி யோசிப்போம், தண்ணிங்கிறது நமக்கு வீட்டில் இருக்கும், நம்ம போனால் டேப்பு திறந்தா தண்ணி வரும், மோட்டரை போட்டால். ஆனால் அவங்களுக்கு டேப்பு திறந்தா தண்ணி வராது. எட்டு மாடியில் இருப்பாங்க, ஏழாவது மாடியில் இருப்பாங்க, டேப்பு திறந்தா தண்ணி வராது. எப்போ வரும்னா ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு முறை ஒரு மணி நேரம் தண்ணி விடப்படும். அந்த ஒரு மணி நேரத்தில் அவங்க தண்ணியை பிடிச்சி வச்சுக்கணும், ரெண்டு மூணு நாளைக்கான தண்ணி. சாக்கடை வந்து வீட்டுக்குள்ளே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்குள்ளே சாக்கடை வரக்கூடிய பிரச்சனை பல இடங்கள்ல இருக்குது. தண்ணீர், அந்த தண்ணீர் வரக்கூடிய மோட்டரில் ஏறக்கூடிய தண்ணீர் கண்ணகி நகர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோவாக இருக்குது. அது முதல்ல ஒரு அரை மணி நேரம் அவங்க வெளியில் விட்டுட்டு அதற்கு பிறகு தான் தண்ணியே எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன். சவறு சவரை தொடாமலே வாழணும். தொட்டா சவறு உதிர்ந்து கீழே விழுந்துருது. ஏன்னா ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு அஞ்சு மூட்டை மணலுக்கு பதில் கேபி பார்க்கில் பார்த்தோம் இல்லையா, பதினஞ்சு மூட்டை மணல் கலந்தாங்க.
ம்.
அதே மாதிரி தான் இப்போ பெரும்பாக்கம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அப்படிதான், பத்து மூட்டை மணலாச்சும் மினிமம் கலந்துருப்பாங்க. ஒரு பெரிய ஊழலே இதெல்லாம் நடந்திருக்கு. இது நீங்கள் தட்டினீங்கன்னா அப்படியே கீழே விழுது. அவங்க ஒருத்தருக்கெல்லாம் மேலேருந்து அந்த பூச்செல்லாம் கீழே விழுந்து அவர் மேலே விழுந்து அடிபட்டு, ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் ச வீடு சரியில்லை, சாக்கடை உள்ளே வருது, தண்ணிக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை, பஸ்ஸு கிடையாது, அங்கேருந்து இங்கே வரணும்னா இங்கே தான் வரணும். அப்போ பஸ்ஸு ஈவன் இலவசமாக பெண்களுக்கு பஸ்ஸில் வரலாம்னு திட்டம் இருந்தால் கூட அவங்களால ஏறி பஸ்ஸில் இங்கே வர முடியாது. இப்போ நுங்க இப்போ சேத்பட்லேயும் நுங்கம்பாக்கம்லேயும் வந்து வீட்டு வேலை செய்து விட்டு அவங்க போகிறாங்க காலையில் கிளம்பி. அப்போ அந்த மாதிரி பண்ணணும்னா அவங்க ஒரு ஆட்டோ எடுத்து மூணு நாலு பேர் ஆட்டோ எடுத்து தான் வர வேண்டிய சூழ்நிலை. அப்போ அவங்க வாங்குற சம்பளத்தில் பாதி சம்பளம் அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேயே போயிடுது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான சிக்கல். இதெல்லாம் தாண்டி ட்ரக்ஸ், ரொம்ப முக்கியமாக ட்ரக் கல்ச்சர். நீங்கள் அங்கே இளைஞர்கள் எல்லாருமே அந்த அங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நிறைய இளைஞர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இது இதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் அரசு வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப தீவிரமாக சொல்கிறாங்க. இதனால் வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகள். இப்போ நாங்கள் ஒரு சில இடங்கள் என்ன பார்த்துருக்கோம்னா, அந்த ட்ரக் இன்ஃப்ளூயன்ஸில் வந்து பைப்பை உடைக்கிறாங்க, இதை உடைக்கிறாங்க. அப்போ நாளைக்கு அர்பன் ஹேப் அந்த நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தை போய் கேட்கும்போது அவங்க உடைக்காம இருப்பாங்களான்னு சொல்லுங்க, அப்போ நான் திரும்ப வந்து நாங்கள் போட்டு தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய சீவேஜ் பைப் லைன்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து பாதிப்புக்குள்ளாகுது. ஸோ இதை வந்து அரசு வந்து இவர்களுடைய வாழ்வதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்ததுன்னா, அடுத்த நாளை எப்படி ஓட்டுறதுங்கிறதே பெரிய பிரச்சனையாக இருந்ததுன்னா, அவங்களால எப்படி பசங்களை படிக்க வச்சு அடுத்த நிலைக்கு போவதற்கான வழிவகையை எப்படி ஏற்படுத்த முடியும்? அதனால் அரசு இதை இந்த ரிப்போர்ட்டை வந்து தீவிரமாக பார்த்து இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து உடனடியாக தீர்ப்பதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுனால நம்ம இதை முதலமைச்சர்லேருந்து அனைவருக்கும் அந்த துறையிலேருந்து எல்லாருக்கும் அமைச்சிருக்கிறோம். அரசு உடனடியாக இதற்கு தீர்வு காணணும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.